அல்வா.
ஒரு வாட்டி மேல மாயிரை பத்தி ஓடுற.
நாராயணம் நாராயணம் நாராயணம். நானோ பிரம்ம தேவனுக்கும் கலைவாணிக்கும் மகனாக ஜனித்து நாரதன் என்று பெயர் வகித்து நல்ல முறையிலே வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அரசன் அஞ்சு கொண்டான் தெய்வம் நின்று கொள்ளும் என பழமொழி கிறங்க நாளொன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவில் என்னுடைய சிரசாகப்பட்டது ஆயிரம் சுக்கராக போக வேண்டும் என்று அன்றே தக்கன் கொடுத்த சாபம் என் தலைமேல் காத்துக் கொண்டிருக்கிறது. என் கலகத்திற்கு சரியான வழி கிடைக்க வேண்டும் என்றால் இப்போது எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயண மூர்த்தி பத்தவதார கதாநாயகி மூர்த்தியை பணிந்தால் என் கலகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
ஆஹா ஆஹா, சபாஸ் சபாஸ், அற்புதம் அற்புதம் அற்புதம். என்ன உடைய புகழ், என்ன உடைய கீர்த்தி. பணிந்த உடனே கலகம் உனக்காகவே ஏற்படுத்தி விட்டேன். நாரதா, சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய உன்னுடைய தந்தை இருக்கிறார், தாய் இருக்கிறார்கள். அங்கு சென்றால் உன் கலகத்திற்கு சரியான வழி கிடைக்கும் என்று எம்பெருமான் பத்தவதார கதாநாயக மூர்த்தி எனக்கு சொல்லிவிட்டாரே. புறப்படுகிறேன். இப்போது கரகத்தை துவக்குகிறேன். பக்தர்கள் போற்றும் பட்டாச்சலமே நாராயணா, பாருலாமும் பரமதயாலா நாராயணா, அறிவோம் நாராயணா
பக்தர் போற்றும் பக்தாச்சலனே நாராயணா நாராயண ஹரி ஓம் நாராயணா.
நாராயணா. பக்தர்கள் போற்றும் பக்தாச்சலமே நாராயணா, பாருலாமும் பரமதயாலா நாராயணா, அறிவோம் நாராயணா.
என்னடா என்ன ரோபோ ஏய்
அதான்
ஸ்லோ மோஷன்.
சிஷ்யா, ஐயா என்ன சொன்ன பாத்தியா?
ஆ அதானே
ரெண்டு பேரும் ஒரு செய்வதற்கு யார் வந்தாலும் அனுமதிக்கிறேன் சொல்லிட்டாரு.
பரா உஷார், ஜெய் பரா உஷா சர்வ ஜாகத்தோடு
பரவாயில்ல, பாறையில உஷாரா? பாரா உஷார்.
நாராயணா,
பை ஒன்று தச்சிடணும்.
பைய ஒண்ணு தச்சிடணும்
அடித்திடும் நாராயணா.
ஆர்வம் கொண்டோ தன்னை அழித்திடும் நாராயணா, நான் உன்னை பணிந்த தாயே நாராயணா, அறிவோம் நாராயணா
பக்தர் போற்றும் பக்தாச்சலனே நாராயணா. பாருலாவும் பரமதயாளா நாராயண ஹரி ஓம் நாராயணா.
நாராயண.
ஆளல்லாத வீட்டுல ஆறாயிரம்
யார் போய்
இல்ல வாயில பிடிச்சிக்கின்னு பீற
இல்ல உங்க அம்மால புடிச்சுன்னு போறாயணும்.
வரவேற்க ஒருவருமே இல்லை. யாரோ அகடு கூட வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறார்களே.
வான் போயா வான் போயா வான் போயா.
இல்ல அவரு முட்டை போடுற சீப் போய்.
ஏய் சாமி களி போய் தாண்டா.
யாரா நாட்டு போய்
அட மோத்தால திருமணாமல கோபுரம் முட்டை, ஆ குட்டி செவுத்துல முட்டுறது.
அப்ப எங்க அப்பா அம்மா எங்க முட்டாங்க? என்ன சாமி சுயம்
ஏய் பட ராசு,
மூதேவி பையன்.
என்ன யாரு கண்டுபிடிச்சா?
யாரு எவரும் தெரியாத வாய் வந்த மாதிரி பேசாதடா. பாத்தியா யார் தெரியல உனக்கு?
மரியாதை இல்லை, ஏன்னா மரியாதை தெரியாத பையன்.
ஏய் அட பாத்தகா, நானும் இவரும் ஒரே தட்டுல ஒன்னா சாப்பிட்டோம்டா.
அவ்வளோ குலசா
ஏய் டேய் டேய்,
நான் என்ன
பாய்.
அப்புறம் நட்பு நட்பு பழக்கம்,
நட்பு நட்பு.
ஆ
மதித்தோரை மதிக்க வேண்டும், அதுதான் நம்முடைய பண்பாடு.
ஆமாண்டா, எவ்வளவு நாங்க தெரியுமா, ஒரு கிளாஸ்ல ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடுவோம்டா.
ஓ ஓ ஆ
தண்ணி தண்ணி நீ தப்பா நினைக்காத.
ஆ ஆ
ஒரு தட்டுல ரெண்டு பேரும் ஒன்னா அப்படி சாப்பிட்டு பார்க்கணும் நாங்க.
நானா
பாருங்க அப்படியே பார்த்தாலா
ஆமா ஆமா, சித்திரை வைகாசி தான் இந்த பக்கம் வருவீங்க. இப்ப என்ன டைம் ஆறுகில வந்துக்கிறீங்க?
என்ன சொல்ற நீ? என்ன யாரு நினைச்ச?
ஏம்பா ஏ பூவே, யார் தெரியுமா?
வா யாரு
இவரு சேலத்துக்காரரா, கிணத்துல தூர் வாடுறவங்க.
அப்படின்னா அட உடனே அவரா?
வந்த அவசியமா கவுத்து வச்சு வந்துட்டானே.
ஏய் போயிட்டு வாயா, நீ தூர் வர்றவரா இருக்கியா?
ஆ
டேய், ஆட உன் நாட்டுல தர்பை போட்டு கொளுத்தா.
அட பூ விற்கிறாரு. டேய்
ஏன் வாடா, காசு கிடைக்காது, வைக்கல போட்டு குளிக்கணும்.
ஏய் அபச்சாரம் முடிச்ச போயிட, தர்பை முடிச்ச எடுக்கோ.
பூ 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 விற்கிறவர் அவரு.
டேய்,
வீட்டுல பூ விற்கிற பட்டாரம் அவரு.
யாரா யாரு?
சாமி சாமியா பூ தேய்க்கிற தாமத்தட்டில் வச்சு நிற்க வேண்டியதானே. தலையிலையும் கொண்டையிலும் கைத்திலுமா சுத்தின்னு இருப்பா. சரி அதை விடு,
அடடே, இதை பார்த்த உடனே
அதை விடுங்க. மார்க்கானு கொடுக்குறேன், முழங்கானு கொடுக்குறேன். அப்பெல்லாம்
டேய், இப்பெல்லாம் மாறு கணக்குதான், முழ கணக்குதான்டா.
ஆனா அந்த காலத்துல ஒரு மார்க் கணக்கு பூ கொடுப்பாங்க.
ம் ம் ம்
அதை வாங்கி முன்னு வச்சுக்கா, என் கூட நாலு பொம்னாட்டி வச்சு போடணும்.
யாருப்பா?
என் மொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
ம் ஏ ஏ உனக்கு ஏற்கனவே கொழுப்பு.
என்ன சாமியா?
ஏண்டா மூதேவி பேரு நானுமே ஒன்றுதான்டா இது.
அட இப்ப வே வராங்க அவரு.
இல்ல பரவாயில்ல.
ஐயோ ஐயோ
யாரா ஒருத்தர் முகத்தை பார்த்த உடனே இவங்க இப்படிதான் இருப்பாங்க சிந்தனை செய்யக்கூடிய திறமை மனுஷனுக்கு மட்டும்தான்டா உண்டு.
உண்டு.
ஆளை பார்க்கும்போது தெரியல, பாடுறா
டேய், சுத்தி பாருங்கள், சுத்தி பாருங்கள்.
சுத்திலாம் பார்க்க முடியாது.
ம்
நெத்தி நிறைய பத்த, கழுத்துல ஏராளமா உத்ராட்ச கொட்டை, கையில வச்சுக்கிறார் சட்டை,
பட்டை கொட்டை சட்டை.
பாரு.
இலங்கைகளுக்கு மருத்துவம் பார்க்கறது
ஆ அப்படி முன்னால முடியாது, முன்னால எப்படி முடியும்?
என்னுடைய தந்தை.
சொல்ல முடியாது.
என்னதெல்லாம்
யதார்த்த விதமா கேள்வி கேட்காத. சொல்லுங்க.
சரி, எப்படியோ வந்து என் அருளால் உனக்கு மூன்று பிள்ளைகள் பிறக்கும். இருந்த போதிலும் உனக்கு மூன்று,
சரி,
மூணு ரெண்டு ஆகவில்லை.
இவனுக்கு இரண்டு, எனக்கு திருமணமே ஆகவில்லை. அறுபது பிள்ளைகளுக்கு தகப்பன் நான்.
ஐயோ ஐயோ, கட்டிச்சு மகன்.
டேய், இப்ப சொல்லுங்க, நீங்க பொட்டியா இல்ல நான் பொட்டியா?
அது எப்படி இது அறுபது புள்ள
டேய், இது வேற விளக்கம் சொல்லணுமா உங்களுக்கு?
சொல்லு.
டேய்,
கல்யாணமே ஆகலன்ற அறுபது புள்ள எப்படி வந்துச்சு?
ஒரு நேரத்திலே பிரம்மச்சாரி விரதத்தை மேற்கொண்டேன் நான்.
ஆ மேற்கொண்டீங்க
என் பிரம்மச்சாரி விரதத்தை பாழ்படுத்த வேண்டும் என்று பகவான் பார்த்தார்.
பார்த்தார் அவரு.
மோகினியாக அவதாரம் எடுத்தார். அவரோடு ஒன்று சேர்ந்தோம்.
ஆ ஆ யார்?
அறுபது பிள்ளைகள் எனக்கு பிறந்து விட்டது. அதுதான் யார்? தமிழ் தமிழருடைய வருட பிறப்பு.
வருட
பிரப விபவ சுக்கல ஆந்திர பிரம
அதெல்லாம் சொல்லாத. வருட பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு.
தமிழ் வருட பிறப்பு பிரபவ விபவ ஆந்திர.
பட்டு அடிச்சுட்டு நான் கோவம் வந்துச்சுன்னா
வா திவா திவா, மேடை மேல நிக்கிறதுனால நம்ம எல்லாம் தெரிஞ்சவங்க சொல்ல முடியாது.
என்னப்பா? ஆ, அது எப்படி
கீழே உக்காந்து பாக்கிறதுனால ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்ல முடியாது.
முடியாது? முடியாது, முடியாது.
என்ன கற்ற கலைஞனை விட அமர்ந்து பார்க்கிறது அறிஞர்களும் உயர்ந்தவர்களும் பெரியவங்க அப்பே சொல்லியிருக்காங்க.
அது எப்படி முடியும்? ஏற்றுக்கொள்கிறேன்.
நீ என்ன எப்படி சொன்ன விளக்கம் சொல்லு.
ஏய், ஒரு நேரத்தில் பிரம்மச்சாரி விரதத்தை மேற்கொண்டேன் நான்.
ஆ நீ பிரம்மச்சாரி விரதம் இருந்த.
ஆமாம், அந்த நேரத்தில் பகவான் பார்த்தார்.
பகவான்
என்னுடைய பிரம்மச்சாரி விரதத்தை பாழ்படுத்த வேண்டும் என்று மோகினியாக அவதாரம் அவதாரம் எடுத்து அவர்
அவரு மோகினி அவதாரம் எடுத்தார். அவரு மோகினி அவதாரம் அவரு மோகினி அவதாரம் எடுத்தார்.
உம்மால மாட்டினா
அவரு மோகினி அவதாரம் எடுத்தாரா?
யார் எடுத்தது?
யாரு மோகினி அவதாரம் எடுத்தது? யாரு மோகினி அவதாரம் எடுத்தது?
நானும் அவரும் ஒன்று.
ஏய், நீ ஒண்ணு சேர்ந்தியா? யாரு மோகினி அவதாரம் எடுத்தது?
யாரா
அப்ப உண்டதாண்டா போட்டேன்.
யாரு போட்டதா?
மோகினி அவதாரம் எடுத்து அறுபது பிள்ளைகளை பெற்று அந்த அறுபது பிள்ளைகளும் வருடத்தினுடைய ஒரு ஒரு வருடத்துக்கு ஒரு ஒரு பேர் ஒன்று வரும். அந்த பேர்ல இருக்கிற அறுபது பிள்ளைகளை பொட்டை வேஷம் போட்ட நீ எங்களை போய் கேட்கிற பொட்டையா இது? விளக்கம் சொல்லு.
ஏய், இப்போதாவது புரிகிறதா
ம் சரி.
ஆ
நான் யார் என்று?
ம் ம் அதுதானே
என்னுடைய தந்தை இருக்கிறாரா? நான் பார்க்க வேண்டும். நான் வந்திருப்பதாக சொல்லிவிட்டு வாருங்கள்.
பாருங்கண்ணா, உன் பேருண்ணா, உன் பேருண்ணா?
நாரத மகமுனிவர்
நான் நாதா நாடாரா?
இல்ல புறம்போக்குப்பா பட்டா போட்டுறேன்.
இல்ல நான் நாராதம் வாயில் வர்றாங்க.
டேய் நாரதயர்
வாயில வராது.
ஆ
அதெல்லாம் வாயில வராது. அங்க அடையாளம்.
பற்றிக்கொள்.
என்ன தெரியுது?
லோகதண்டு.
ஏய்
லோக தண்டு விட்டு அவனா பண்ணிக்கிறான்.
டேய், லோகம் தண்டு கிடையாதுடா.
ஏய், இது யோகத்தை சிஷ்யா, இது தெரியல உனக்கு.
அது என்ன விஷயம்?
என்னது இது?
சலூன் கடையில தலைக்கு முட்டு கொடுக்குறா இது.
டேய் டேய் விடுங்கடா.
இருந்தாலும் முடி வெட்ட போய் இலட்சியம் காட்டுக்கிறா. இது எனக்கு ஓணும்.
டேய், இது என்ன உனக்கு?
காட்டி ஐ அட மழை அடிக்கும்.
சரி விடுங்க.
மாட்டி கொட்டாய் முட்டு கொடுத்துட்டு போகணும்.
ஏன் சாமான கொடு.
முனிவர் கரத்தில்
தந்தை பார்க்கணுமா? நான் காசு கூட்டு வரப்போ.
அதான் பா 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 பா.
சபா சபா சபா. ஐயா ஐயா ஐயா
தண்ணி உள்ள இருக்குது. போய் வந்தாலும் அவனு அவனை இழுத்து போச்சு. நான் கூப்பிட்டு சத்தியமா பாக்குறேன் சிஷ்யா.
அவர் உடம்பு அவர் சுத்த தண்ணி வச்சு அவர் தண்ணி தண்ணி வாங்கி
எனக்கு ஒண்ணுமே தெரியலடா எனக்கு. என்ன டாக்டர் எரியுதா?
எரியுது வாய் புள்ள
எரியுதா? ஆ எரியுதா? சுண்ணாம்பு வாங்கி தரேன் இரு.
சுண்ணாம்பா எரியுது வழியில என்ன ஊத்த எதில் விட்டான்?
சுண்ணாம்பு வாங்கி தரேன், சரியா போடும்.
ஆ
அவரு தண்ணியில வாயில ஊத்த மாட்டான்.
பாட்டி அதில் விட்டா. ஆ ஆ சூடா இருந்தா சார மாட்டேன். ஆனா காதுடா. ஐயா போத்தி ஆச்சாரி தெரியல விட்டு போத்தி போத்தி.
போற்றிய
எங்க குத்திட்டு போயிட்டாரு?
பாத்தா? அஞ்சு கிலோ ஆப்பிள், ரெண்டு ஒரு ஹார்லிக்ஸ் டப்பா, அஞ்சு கிலோ அரிசி, ஆப்பிள் இல்லாத ஒரு கறி முடிச்சாடா டேய்.
எங்கேயோ குத்திட்டு போயிட்டான் யாரா கூடமா.
ஐயா ஐயா குத்துறா ஏன் உனக்கு என் மூணு பாத்தியாதா பூர்ணா போட்டுடா.
பூர்ணா பூர்ணாமத்தை நாத்தடிக்கியா? ஆ பூர்ண நாத்தடி.
ஏன் அதை குத்துனாதான் உனக்கு பாட்டு வருமா என்ன?
எனக்கு குத்துக்கு குத்துக்குதா பாட்டு வரும். அடி பூர்ணமல்லே போட்டி அடி பூர்ண தண்ணி அப்புறம் போய் வாய்க்கா சேர்த்துன்னு வர அந்தாலும் சுத்தண்ணி வச்சுன்னு வராப்புல போடா அவனு வரான். அப்போ சாவா சாவா நீ என்ன வேணும் வந்துக்கிறாரா போயிட்டு போல பா எதில் விட்டான்? ஆ ஐயோ ஐயோ ஏய்
பாட்டு
பாட்டி அதுல விட்டா. ஆ சொல்லு. போய்கிட்டு இருக்கிற பூர்ணே அதானே பாட்டி அதுல விட்டா. ஐயோ போட்டி புளிக்கு தெரியாத புளி விட்டு என் தக்காளியே போட்டி போட்டியே.
போற்றிய
ஒருத்தன் கேட்டன ஆறுமுகம் சாமியா இந்த பிரகாரனாகிய
நான் பணக்காரன்.
ஏய், என்ன பலகாரம்?
இந்த பிரகாரனாகிய சத்தியலோகத்தை ஆளக்கூடியவரா நாந்திரமுள்ள பிரமதேவன் வந்துகிறார்.
ஆ, ஆ.
அப்ப அவர் யாரு? அவர் யாரு?
சாமியா இந்த சாமான் வச்சுக்கிறது வந்துகிறார்.
எந்த ஊத்துல நான் யாரு? அடடே என் மகன்.
ஆ உங்க புள்ளதான்.
ஆமாண்டா.
ஓ ஐயா அப்படி
ஆ, ஆ, ஆ,
தாயே கலைவாணி தய செய்குவா.
தாயே கலைவாணி
ஏய் வராத நாரத மகாமுனி வந்துக்கிறார்.
ஆ
பாவம் அவருக்கு சாப்பிடறதுக்கு மூக்கடி மா பலா வாழை.
பழச்சாறு
ஓடு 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 போ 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 போ.
ருசி.
தாயே கலைவாணி தயை செய்குவாய் அருள் செய்குவாய் அம்மா தாயே கலைவாணி.
செய்குவா.
சரங்களுக்குள் தாயான ஐயா ஐயா
ஏய் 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 எங்க வீட்டுக்கா?
சொத்த சரங்களுக்கு தாயானவள்.
சரங்களுக்குள் தாயானவள் சங்கீத மலர்நாத வடிவானவள் எப்போதும்
குடிகொண்டவள்
எப்போதும் எல்லா உயிரினும் கோலம் வைக்கின்றவள்.
தாயே கலைவாணி, தாயே கலைவாணி, செய்குவா
யா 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 கருவாட்டு நாத்தாடிக்குது பாரு.
தய செய்குவா.
கோல்ட் ஆயிட்டு ஒன்றும் முடியல.
ஏய், என்னாச்சு உனக்கு?
ஐயா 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 கோல்ட் ஆயிடுச்சு, மூஞ்சில தல்தோச்சு முடிச்சுக்குது.
டேய், மூஞ்சில ஜலதோஷமா?
அதே மூக்களை பிடிச்சின்னுக்குது. போய் அந்த பாதி சத்தாந்து என் பேங்காண்டு வச்சுக்கிறானே, அவன் தெரியும் எரு முட்டிட்டு சாமி. என்ன கூப்பிடு சாமி?
நீங்கள் இருவருமே வாழ்த்துங்கள்.
வாழ்க மன்னரே.
என்னடா
ஐயா
வாங்க வாங்க வாங்க.
என்னடா?
மா பழ வாழை என்ற மு முக்கண சாறு,
டேய்,
முக்கணி சாறு.
முக்கணி சாருங்க.
கனி சார்.
சரி, டேய்
கண்ணை முடின்னு குச்சி விட்டுரு. கண்ணை முன்னு குடிச்சுடுங்க. என்ன சாமியா?
பறிக்க முடியல சொல்றா.
ஆ கண்ணை மூடி சாப்பிடுங்க.
டேய் கேவிட, டேய் உன் கரத்தால் கொடுப்பது நான் பருகுவதா?
ஆ யா ஐயா ஆ ஆஞ்சாதி இலதண்டி குளம் சிவகோத்திரம்.
என்ன டேய், நீ எந்த ஜாதியோ, நீ எந்த குலமோ, நீ எந்த கோத்திரமோ, மோத்தா உன்னை யார் யாரெல்லாம் போய் பெத்தாலோ
எங்கள் ஆத்தா யார் யாரு போய் பார்த்தாங்கன்னா எங்கள் ஆத்தா நான் ஐ வச்சு புளியா மாறுமா.
போய் கேட்டதான் தெரியும் கோத்தால.
ஆ
ஏண்டா உன் கரத்தால் கொடுப்பதை நான் பருகுவதா?
அப்போ சாப்பிட மாட்டா.
வைடா டேய் வைடா கேழணும்.
அடங்க
ஏய் என்ன முறை பண்ணுவா? வைடா கீழ.
அடங்க.
டேய் வைடா.
ஏய், என்ன என் டாப்பு
வைடா கீழே. டேய் வைடா கீழன்னா
அம்மா சுத்தத்தில் சூளை போடும்.
டேய் கட்டிக்கோ மூதேவி சாலோலி மகன்
எதுக்கார போனா தாலி வாங்க.
இப்ப அவன் கையால கொடுத்தது
தீட்டு பட்டு எடுத்துடா. தீட்டு அபச்சார பேட தரதரம் முடிச்ச முண்டா கோழி சாலோலி மகன்.
அவன் கை. ஆ ஆ ஆ ஆ இப்ப சாப்பிட போறது இல்லையா?
அதை நான் சாப்பிடலாமா? நான் பருகலாமா?
எப்படி அப்படியே சாப்பிட முடியாது.
முடியாது.
அந்த தீட்டு ஆ எப்படி
தீட்டை நான் கழிக்கணும். ஸ்லோகம்டா,
மந்திரம் சொன்னா தீட்டு போயிடும்.
நாங்க ஸ்லோகம் வச்சிருக்கோமே.
எங்க வச்சுக்கிற சுலோகம்?
டேய், என்னுள்ளே இருக்கிறது ஸ்லோகம்.
ஓ, நாவால் வரக்கூடிய சுலோகம் மந்திரம் சொன்னா தீட்டு போயிடும்.
ஆமா.
எப்படி பாரு.
ஓம் சுக்லாமிரதம் சசிவர்ணம்.
எந்த சசி வரணும்?
டேய் யார்ரா அவன்? சசி வரணும்.
ஏண்டா அவனடா கேட்ட நானு? அவன் ஏற்கனவே சண்டை போட்டுக்கிறான் உள்ள. சோத்ராமூலம்.
சூத்திரா மட்டும்
ஓம் சுக்லாமிரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவஜனம் சாகே சமர்ப்பணம் சாகே.
இப்போ தீட்டு போயிடுச்சு, சாப்பிடலாம்.
போயிடுத்துறா, சுத்தமா எடுத்துறா, திவ்யமா எடுத்து திவ்யமா எடுத்துறா.
சாப்பிடு. சரி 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 சரி.
ஆஹா ஆஹா ஆஹா, டேய் சுவையாடா இது,
எப்படி இருக்குது? ஆஹா, தேனினும் மிஞ்சிய இனிமை கண்டு இன்பமா இருக்குது சாப்பிட்றதுக்கு.
தேவ அமிர்தம் போலவா இருக்கிறது.
சிஷ்யா சிஷ்யா முக்கணி சார்.
ஆ என் என் கையாலே போய் சத்தியமா என் கையால தான் போய் நான் யாருமே விடல சாமி. நான் அதனால தான் இவனே இங்கதான் எறும்பு உள்ள கடிக்குதுங்க, வேற ஒன்றும்
அது சாப்பாடு போட்டாங்களே, அந்த இனிப்பு வச்சாங்க பாரு, அந்த பிளாஸ்டிக் கவர்ல எடுத்தாந்து ஒரு நாலு எடுத்தாந்து அவன் பையில வச்சுக்கிறாங்க.
மொத்தம் எப்படா பேசாம. ஆ
வச்சுக்கிறேங்க.
அந்த துணி எடுத்து மாட்டும் போது எறும்பு கட்ட.
எறும்பு சுத்தமா கச்சாக.
ஆனா உன்ன மாதிரி ஒரு ஆபாச பிரிவு நான் பார்க்கலடா.
ஏய், இந்த முக்கணி சார
என் என் கையால சத்தியமா நானே போய் நான் யாருக்குமே விட்டு விட மாட்டேன்.
அதை விட நீதான் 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 சுலோகம் சொல்லி தீட்டு கழிஞ்சு போச்சுல.
டேய் வாங்கி பயந்தெடுத்துறா.
அப்படியே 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 டேஸ்ட் வந்துருக்குமா சிஷ்யா?
டேய் தேனை விட மிஞ்சி விட்டது சுவை.
ஆ சரி இருக்காது.
ஆ.
அது சளி சளி பிடிச்சிக்கிதுங்க, மூக்கு கொலாயுதுங்க உள்ள.
முடியலடா என்னால. டேய் போனால் போகட்டும், மீதம் இருக்கிறது பருகிவிடு.
ஆ நான் சாப்பிடணும். சாப்பிடு மீதிக்கிறது கீ வை, கீ வைங்க.
ஆமாடா. டேய் சாப்பிட்றா. டேய்
ஏங்க கீ வைங்க சாமியா, கீ வைங்க.
டேய் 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 மொத்தம் வீடாக்கி.
என் கையால ஊற்றி ஒரு குடிக்க மாட்டான்.